Hello friends, welcome to our home. நம்ம இன்னைக்கு நமக்கும் பிடித்த, நம்ம குழந்தைகளுக்கும் பிடித்த காலிஃப்ளவரை வச்சு காலிஃப்ளவர் மசாலா குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. வாங்க, அதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்ப்போம். சோம்பு 1/4 டீஸ்பூன், லவங்கம் 4, பட்டை 2, மராட்டி மொக்கு 2, பொட்டுக்கடலை 1 டேபிள் ஸ்பூன், சர்க்கரை 1/4 டீஸ்பூன், உப்பு தேவைக்கு, இஞ்சி 1 டீஸ்பூன், பூண்டு 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 3 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், பெரிய வெங்காயம் 1 கப், தக்காளி 1 கப், தேங்காய் துருவல் 1/2 கப், கருவேப்பிலை சிறிதளவு, மல்லி இலை சிறிதளவு, முழு பூண்டு பல் 10, உருளைக்கிழங்கு நறுக்கியது 1 கப், உப்பு தண்ணியில் ஊற வச்சு கழுவி எடுத்த cauliflower 2 கப். இந்த காலிஃப்ளவர் குழம்புக்கு நம்ம மசாலாவை வறுத்து அரைச்சிக்க போகிறோம். எடுத்து வச்ச எண்ணெயில் பாதி விடலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் பாதி வெங்காயம் மட்டும் போட்டுப்போம். இது கூடயே இஞ்சி பூண்டு நறுக்கினது சேர்த்துக்கலாம். இது ஒரு நிமிஷம் வதங்கட்டுங்க. இப்போ பாருங்கள், ஆனியன் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ ஃப்ளேமை நல்லா சின்னது பண்ணிவிடுங்க. இப்போ மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள், இதை ஒரே ஒரு மிக்ஸ் இப்படி கொடுத்துட்டு இதில் பாதி தக்காளி போட்டுப்போம். இது நல்லா குழைய வர வரைக்கும் வதக்குவோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிருச்சு. இது மாதிரி மசாலா பொடி வதக்குறப்போ இந்த சட்டியை சுற்றியும் கொஞ்சம் லைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ லைட்டாக இப்படி தண்ணி தெளிச்சுக்கோங்க, அப்போ தீயாது மசாலா. அதுக்கடுத்து தேங்காய் போட்டுப்போம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கடுத்து பொட்டுக்கடலை, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. நம்ம 2 கப் எடுத்ததுக்கு இவ்வளோ போட்டிருக்கோங்க. இதை ஒரு நிமிஷம் வதக்கிட்டு ஆற விட்டு அரைச்சிடலாங்க. இப்போது ஆறுன இந்த வெங்காயத்தை அரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிப்போம். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம்.
பாருங்கள், மசாலா நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. இப்போ இதை ஒரு கப்பில் மாற்றி இந்த தண்ணியையும் எடுத்து வச்சுப்போம். இப்போது கடாய் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுறலாம்.
இப்போது இதில் சோம்பு, பட்டை, லவங்கம், மராட்டி மொக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே பூண்டு பல் சேர்த்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
இப்போது பூண்டு கொஞ்சம் பொன்னிறம் ஆனதும் நறுக்கின வெங்காயம் சேர்த்துப்போம். இது கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இது ஒரு நிமிஷம் வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆனதும் தக்காளி சேர்த்துப்போம். இது இன்னும் ஒரு நிமிஷம் வதங்கட்டும். பாருங்க, தக்காளி இது மாதிரி மசிஞ்சு வந்த பின்னாடி பொடியாக நறுக்கின இந்த உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். பொடியாக இல்லை, ஓரளவு க்யூப்ஸாக போட்டிருக்கோம். அதுக்கடுத்து காலிஃப்ளவர் இதை சேர்த்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் வதக்கலாங்க. காய் ஓரளவு வதங்கினதும் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துப்போம். அப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. நீங்கள் இதே ப்ரொசீஜரை குக்கர்லேயே ஃபாலோ பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக சர்க்கரை, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. இது ஒரு மாதிரி பேலன்ஸ் பண்ணும் நம்மளோட டேஸ்ட்டை. இந்த கிரேவிக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். இதை நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துட்டு மேலே அவ்வளோ அழகாக ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை போட்டு சர்வ் பண்ணலாங்க. பாருங்கள், நாம் வறுத்து அரைச்சி செஞ்சுருக்க இந்த காலிஃப்ளவர் மசாலா குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கூடயும் ரொம்ப நல்லா பொருந்தி போகும். நீங்களும் இதை செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள், ரொம்பவே சுவையாக இருக்கும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சோனா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். Thank you.